நம்ம பதினேழாயிரம் பறஞ்சது, நம்ம பதினாலாயிரத்துக்கு பேசி முடிச்சது.
ആ അണ്ണാ എங்கேருந்து வருது?
தென்காசிலேருந்து வருது.
தென்காசி, தமிழ்நாடு അല്ലേ?
ஆ நம்ம ஆ ஆமாம், ஒரு ஆ அஞ்சு அண்ணா வாங்கி.
ഓക്കെ. പോത്തിനെ വാങ്ങാൻ വന്നിരിക്ക? എത്ര പോത്തിനെ വാങ്ങി? അഞ്ചെണ്ണം. ഏതെല്ലാം?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
അഞ്ചെണ്ണം. இந்த അഞ്ചെണ്ണം വരിസയാണ് നിൽക്കുന്നത് അല്ലേ?
ஆ ஆ ஆ ஆ
പതിനേഴ് മുതൽ കേട്ടു, அப்புறம் பதினாலு ரூபாய்க்கு செட் ஆச்சு. ஓகே. எப்படி இருக்கு போத்தல? எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்குண்ணா.
ஓகே. அங்கே பண்ண வச்சு ஃபார்ம் வச்சிருக்காங்க.
ஆ மாமச்சு மா மாங்காய் தோப்பு தென்காசியில்.
ஓ, தென்காசி. அங்கே நிறைய மாங்காய் தோப்பு இருக்குல்ல?
ஆ ஆ வழக்கு வழக்கு அங்கே போய் ரெண்டாயிரரூவா ப்ராஃபிட் பார்க்கும்.
ஓகே. தோப்புக்கு வேண்டி வாங்கிட்டு போதா? ஓ, கச்சவடம் பண்ணுவோம்.
ஆ
ஓகே. இங்கேருந்து எடுத்துட்டு போய் அங்கே போய் கச்சவடம்.
ஆ
ஓகே. அப்போ முதல் டைம் வருது, அது முன்னாடி வந்திருக்கீங்க?
ஏ முன்னாடி எப்போதும் வரும், ஒரு மாதத்துக்கு ரெண்டே வரும்.
மாசத்துக்கு ரெண்டு அடி இங்கே வரும்.
ஆ ஆ
அப்போ இது ஒரு பிஸ்னஸாக போச்சு അല്ലേ? ஓகே. இங்கேருந்து கம்மியான இதில் எடுத்துட்டு போய் அங்கே போய் யாராவது கேட்டால் கொடுத்துட்டு.
ஆமாம் நல்லா ஆ
சரி, ஓகே. எப்படி முதல்ல எப்படி இருக்கு மார்க்கெட்டில்?
ஆ நல்லா தான் இருக்குது,
எப்படி இருக்கு மார்க்கெட் மொத்தம்?
நல்லா தான் இருக்குது.
நல்லா. உங்களோட நாட்டில் நிறைய சந்தை இல்லையா அங்கேயும்?
அங்கேயும் உண்டு, எந்த அளவுக்கு கம்மியாக இல்லை.
ஆ, அது இந்த குவாலிட்டி எங்கே கிடைக்குமா?
ஆ கிடைக்காது.
கிடைக்காதா? உங்களுக்கு பேர் என்னன்னா?
நம்ம பேர் வசந்த்.
വസന്ത്. അപ്പോൾ വസന്തണ്ണൻ ഇന്ന് വന്നിട്ടൊരു അഞ്ച് പോത്തിനെ എടുത്തിട്ടുണ്ടല്ലേ?
ஆ ஆ வசந்த்.
അപ്പം ഫസ്റ്റ് ടൈം അല്ല, നേരത്തെ വന്നിട്ടുണ്ട് വന്നിട്ടുണ്ട്. അപ്പം കൊണ്ടുപോയി തോപ്പിനകത്ത് വിടും, രണ്ടായിരം കിട്ടുവാണെങ്കിൽ കൊടുക്കും.
ஆமாம். ஆ
ഓക്കെ. തമിഴ്നാട്ടിലൊക്കെ ചന്തയുണ്ട്, അതെല്ലാം കളഞ്ഞിട്ട് ഇവിടെ വന്നേക്കുക.
ஆ ஆமாம்.
നമ്മളിവിടെ വിലക്കുറവല്ലേ? ഓക്കെ അണ്ണാ. വണ്ടി എടുക്കല?
ஆ வண்டி இருக்குது.
വണ്ടി എടുക്കണം. ഓക്കെ അണ്ണാ. അപ്പം ഇനി അടുത്ത പാട്ടി വരുമ്പോൾ പാപ്പോ.
ஆ சரி.
ശരി.